இப்போ சின்ன வெங்காயம் விலை குறைஞ்சிருச்சுங்க. இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெங்காய சட்னி தண்ணியும் ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கிட்டா 2 நாளானாலும் கெட்டு போகாது. எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வெங்காய சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப்பு உரித்து வச்சுருக்கிறேன். மதிய சாம்பார், பொரியல் எல்லாத்துக்குமே இந்த வெங்காயம் தாங்க. இதில் பாதியை மட்டும் எடுத்து சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ வானலியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கு ரெண்டு அளவு நல்லெண்ணெய் விட்டுருங்க. விட்டதில் தேவையான அளவு வெங்காயத்தை போட்டு பொறுமையாக வணக்குங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக சிம்மில் வச்சு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வணங்கினோடனே இதனோட ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இதையும் சேர்த்து வணக்கி விட்டுட்டு காரத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அதை பொறுத்து இதனோட நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி வேணும்னா கூட 2 சேர்த்துக்கோங்க, நல்லா டார்க் கலரில் வரும். இப்போ புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொறுமையாக வணக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா வணக்கணுமா சுருண்டு வரும் வெங்காயம். தக்காளி வந்து கொஞ்சம் மிதமாக வணக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப வணங்கிடுச்சுன்னா தண்ணி ஊற்றி அரைக்கிற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் ஜூஸி கண்டென்ட் இருந்ததுன்னா சீக்கிரம் அரைப்பட்டுரும். தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு போட்ட வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த சட்னி 2 நாளானாலும் கெட்டு போகாதுங்க, நம்ம தண்ணி ஊற்றாத இருக்கிறதுனால. அது இல்லாத புளி போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த சட்னிக்குன்னு சில பிரியர்கள் இருப்பாங்க. அது உங்கள் வீட்டிலே இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த சட்னிக்கு தாளிப்பு நல்லா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா தான் ருசி நல்லாயிருக்கும். ஃபைனலாக சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேங்க. தண்ணியே ஊற்றலை, அப்படியே தான் அரைச்சிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. தாளிப்பு தாளிச்சிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சின்ன வெங்காயம் இப்போ விலை கம்மி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செகப்பரிசி தோசையோடு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி ஃபாஸ்ட்டாக எப்படி மீல் ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.